அதிமுக நிர்வாகியும் நடிகையுமான காயத்திரி ரகுராம் அவர்கள் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைவர் விஜய் அவர்களை எதிர்த்து போட்டியிட தயார். தலைமை மட்டும் அனுமதிச்சுனா அவருக்கு எதிராக களத்தில் நிற்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்னு நிருபர்களுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. விஜய் அவர்களுக்கு இணையான போட்டியாளராக இவரால் இருக்க முடியுமா?
இதை கேட்கும் போதே நகைச்சுவையா இருக்குங்க. அதாவது அவங்க அதிமுக இருக்கிறதுக்கு முன்னாடி பாஜக இருந்தாங்க. பாஜக அவங்களுக்கு எந்தவித செல்வாக்கும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவங்கள அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அவங்க விலை போகாத வெங்கல பாத்திரம் அப்படின்னு தூக்கி கட்சியை விட்டே தூக்கி அடிச்சிட்டாருங்க.
வெங்கல பாத்திரம் யார சொல்றீங்க? அந்த காயத்ரி ரகுராமனையா?
அவங்களே தான்.
அங்க அந்த சும்மா சும்மா அதுவா?
சும்மா சும்மா
பிரபுதேவா மேல காலை தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோ, சும்மா சும்மா தூக்கி போடக்கூடாது பிரபுதேவா மேல காலை, சரியா?
ஆமா, சும்மா சும்மா நீ டான்ஸ் ஆடாம மட்டும் பத்தாதுமா. சும்மா வந்து காமெடி பண்ணக்கூடாது, டெபாசிட்டே கிடைக்காம போக போகுது.
ஏமா வட வாய்ப்பு கிடையாது, வேற வழி இல்ல. ஏடிஎம்கே கட்சியே ஒண்ணு இல்லாம போகுது இப்ப தமிழ்நாட்டுல. அடுத்தடுத்த கட்சி இது விஜய் வந்துட்டாப்புல, அடுத்தடுத்த கட்சி நல்ல ஏடிஎம்கே கட்சியே இல்லாம போகுது. அதனால இப்ப வந்து மார்க்கெட்ல அதுக்கு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அதனால வேற வழி இல்ல, உள்ள நுழைவு. ஏமா ஒரு ஜெயிக்க போற கட்சியில போட்டாலும் ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும், ஏதாவது ஒரு பதவி கொடுப்பாங்க. சும்மா ஏடிஎம்கே எம்ஜிஆரோட முடிஞ்சு ஏடிஎம்கே. சோ அதனால நீங்க பயன்படுத்திக்கிறீங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சீமான்ட்ட இருந்துச்சு பத்தியலா, அது பேர் என்ன? கருப்பாய், அது பேர் என்ன? அது பேர் என்னங்க? அது ஓடி போச்சு, கால் பூணு கத்திக்கிட்டு இருந்துச்சு. இப்ப போய் எங்க போய் ஜாயிண்டா போகுன்னு தெரியல, எந்த கட்சியில ஜாயிண்டா போகணும்னு தெரியல. கணமே விஜய் தான் போகும். ஏன்னா விஜயை பத்தி தாக்கணும் கிடையாது. டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாத்தையும் தாக்கி இருக்கு. ஏன்னா நீ எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு அங்க போக மத்த கட்சிக்கு? அதனால அநேகமா அது விஜய்கிட்ட தான் போகணும் என்னுடைய கணிப்பு. அதனால சும்மா சும்மாலாம் பேசாதம்மா, நீ போமா மரியாதை வேற கட்சிக்கு.
இந்த சும்மா சும்மானு டான்ஸ் ஆடி காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. தளபதி விஜய் அவர்களுக்கு எதிர்த்து நின்னா உங்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது. ஆமா, 2026 எலெக்ஷன்ல பார்த்து பேசணும், சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்க கூடாது.